வடமதுரை அருகே ஆடிக்காற்றில் அரசு பேருந்தில் மேற்கூரை பறந்தது. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்பது பழமொழி. ஆனால் ஆடிக்காற்றில் அரசு பேருந்து மேற்கூரையும் பறந்தது. செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் குருந்தம்பட்டியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் மேற்கூரை வடமதுரை அருகே சென்று கொண்டிருந்த போது பெயர்ந்து துண்டு துண்டாக பிஞ்சு தொங்கியது. இது பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடனடியாக பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளை மாற்று பேருந்தில் அனுப்பி வைத்தனர். இதையடுத்து பிஞ்சு போன தகரங்களை கயிறு மூலம் கட்டி அரசு பேருந்தை மெதுவாக இயக்கியபடியே டெப்போவிற்கு கொண்டு சென்றனர்.